நவக்கிரகங்கள் லிங்க வடிவத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அந்த நவக்கிரகங்கள் மகாலட்சுமியால் பிரதிஷ்டை செஞ்சு தன்னுடைய கிரகதோஷம் போகிறதுக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். அதை நம்ம பிரார்த்தனை பண்ணும்பொழுது நமக்கு கிரகதோஷங்கள் நிவர்த்தி ஆறதா வரலாறு. இந்த ஊரில் சிறப்பு ஐயனார் சிவபூஜை பண்ணதா வரலாறு. எந்த ஊர்லேயும் சிவாலயங்களில் ஐயனார் இருக்காது. இந்த ஊரில் பூர்ண புஷ்கலாவோட பைரவர் பக்கத்தில் ஐயனார் இருக்கும். இந்த ஊரில் மகாலட்சுமி தங்கி இருந்து நவக்கிரக லிங்கங்கள் பிரதிஷ்டை செஞ்சு சுவாமியும் அம்பாளையும் சிவபூஜை பண்ணதா வரலாறு. மகாலட்சுமிக்கு தன்னுடைய தனதானியங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்காக இந்த ஊரில் சிவபூஜை பண்ணி தன்னுடைய தனதானியங்களை நிலைநிறுத்தின்றார். அதனால இந்த ஊர்ல திருமகள் தங்கி இருந்ததனால் திருத்தங்கூர்னு பேர் உண்டு. சுக்கிரதேவனுக்கு ஒரு கண்ணு போனதுனால அந்த இழந்த கண்ணை மறுபடியும் பிரகாசம் பெறத்துக்காக இந்த ஊர்ல வந்து சிவபூஜை பண்ணி பாவி விமோச்சனம் போனதுனால சுக்கிரதேவனுக்கு மறுபடியும் கண் கிடைத்ததா வரலாறு. இந்த ஊர்ல கங்கையில ஸ்நானம் பண்ணா என்ன பலன் உண்டோ அதே பலன் உண்டு. நமஹ. பிரகன்னாயகம்பிகா சமேத ரஜதகிரீஸ்வர சுவாமி திருக்கோவில் திருத்தங்கூர். இந்த ஊரில் சுவாமி பேர் வந்து ரஜதகிரீஸ்வரர், தமிழில் வெள்ளிமலைநாதர், அம்பாள் பிரகன்நாயகி பெரியநாயகி. இந்த ஊரில் சிறப்பு நவக்கிரகங்கள் லிங்க வடிவத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த நவக்கிரகங்களுக்கு பங்குனி மாதம் 5ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் சூரிய பூஜை நடக்கும். அப்போ ஒரு ஒரு லிங்கத்துக்கும் சிறப்பாக அபிஷேக ஆராதனை நடைபெறும். அந்த நவக்கிரகங்கள் மகாலட்சுமியால் பிரதிஷ்டை செஞ்சு தன்னுடைய கிரகதோஷம் போகிறதுக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் அது. அதை நம்ம பிரார்த்தனை பண்ணும்பொழுது நமக்கு கிரகதோஷங்கள் நிவர்த்தி ஆறதா வரலாறு. இந்த ஊரில் கங்கையில் ஸ்நானம் பண்ணால் என்ன பலன் உண்டோ அதே பலன் உண்டு. கங்கை தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம். இந்த குளத்தில் மகாலட்சுமி செந்தாமரையும் வெந்தாமரையும் பயிரிட்டு பூத்து சிவபூஜை பண்ணதா வரலாறு. இந்த ஊரில் சிறப்பு ஐயனார் சிவபூஜை பண்ணதா வரலாறு. எந்த ஊர்லேயும் சிவாலயங்களில் ஐயனார் இருக்காது. இந்த ஊரில் பூர்ண புஷ்கலாவோட பைரவர் பக்கத்தில் ஐயனார் இருக்கும். சூரிய பகவான் உள்ளே இருக்கார். பங்குனி மாதம் சூரிய பூஜை சிறப்பாக நடைபெறும். இந்த ஊரில் தலைவெட்டி விநாயகர்னு அப்பாவோட தலையை கேட்டதுனால இவருடைய தலை போனதாக காரணம் ஸ்தல கணபதினு தலைவெட்டி பிள்ளையார்னு பிரார்த்தனை ஸ்தலமாக இந்த ஊரில் இருக்குது. அதனால் இந்த தலைவெட்டி பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிட்டா எந்த காரியமும் உடனே நடக்குங்கிறது சம்பிரதாயம். அடுத்தது குளத்தாங்கரையிலேயே பழித்துறையிலேயே மகா கணபதி இருக்கார். உள்ளே வரும்போது நந்தி கொடிமர கணபதி, அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதியை பார்த்துட்டு அப்படியே நேராக உள்ளே போனோம்னா எதிர்த்தாப்புல ரஜதகிரீஸ்வரர் வெள்ளிமலைநாதர். வெள்ளிமலைநாதருக்கு தென்னண்டபுரம் நால்வர், நால்வருக்கு நேர மகா கணபதி, மகா கணபதிக்கு பக்கத்திலே ஸ்தல கணபதி தலைவெட்டி பிள்ளையார் இருக்கார். பக்கத்தில் சுப்பிரமணியர், மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு எதிர்த்தாப்புல நவக்கிரக லிங்கங்கள். நவக்கிரக லிங்கத்தை தாண்டி வந்தோம்னா நவக்கிரகங்கள் இருக்குது. இந்த ஊரில் தென்னமரம் ஸ்தலவிருட்சம், சிவகங்கை தீர்த்தம், சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இந்த ஊருக்கு 3 காரண பெயர் உண்டு. திருத்தங்கூர், திருத்தெங்கூர், திருத்தேங்கூர் அப்படின்னு சொல்லுவாள். தெங்கூர் அப்படிங்கிறது தென்னமரம் ஸ்தல விருட்சம். ஒட்டக்கூத்தர் பாடலில் வரும் தெங்கு பழுத்திருப்பதோர் திருத்தெங்கூரான்னு. இந்த தென்னமரம் ஸ்தல விருட்சத்துக்கு காரணம், சுவாமி அம்பாலும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது கணபதி போய் விளையாடுறாராம். கணபதியை போன்னு சொல்லும் பொழுது ஒன்றை மாரி 3 கண்ணு உள்ள தலை வேணும் அப்படின்னு கேட்குறார். அதுக்காக தென்னை மரத்தை உற்பத்தி பண்ணி தேங்காயை கொடுத்து கணபதியை விளையாட சொல்கிறார். அதனால் தென்னை மரம் உற்பத்தியானது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்தல விருட்சம் அங்கே தான். அதனால் தென்னை மரம் ஸ்தல விருட்சம் இந்த ஊரில். அதனால் தெங்கூர் அப்படின்னு பெயர் உண்டு. தென்னை மரம் ஸ்தல விருட்சங்கிறதுனால தெங்கூரும் பேர் உண்டு. அடுத்தது திருத்தேங்கூர். தெளிஞ்ச நீர் தேங்கி இருந்துதான் அந்த ஊரில். யுகங்கள் பிரளயங்கள் வரும்பொழுது இந்த ஊரில் மட்டும் தெளிஞ்ச நீர் இருந்துதான். காரணம் என்னன்னு கேட்டால், பகிரதன் பிரார்த்தனை பண்ணி சொர்க்கத்திலேருந்து பூலோகத்துக்கு கங்காதேவியை கொண்டு வரான். கங்காதேவி வரும்பொழுது பாவிகள்லாம் ஸ்நானம் பண்ணிடுறாளாம். அந்த கங்காதேவிக்கே பாவம் ஏற்பட்டு போயிடுதான். கங்காதேவி போய் கேட்கும்பொழுது தேவகுரு சொல்கிறார், வெள்ளிமலைநாதரில் சுவாமி அம்பாளையும் சிவபூஜை பண்ணு, உன்னுடைய பாவம் போகும் அப்படின்னு சொல்லி. கங்காதேவிக்கே பாவம் போன ஊர் இது. அதனால் சிவகங்கை தீர்த்தம். அதனால் யுகங்கள் மாறும்பொழுது இந்த ஊரில் தெளிஞ்ச நீர் தேங்கி இருந்ததாக வரலாறு. அதனால் திருத்தேங்கூர்னு பேர். அடுத்தது திருத்தங்கூர். மகாலட்சுமிக்கு தனதானியங்கள் கொடுக்க கொடுக்க குறைஞ்சுட்டே வந்துதான். தனதானியங்கள் கிரகதோஷத்தினால தனதானியங்கள் குறைஞ்சதுனால வெள்ளியங்கிரியில் சிவபூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி இங்கே இந்த ஊரில் வந்து வெள்ளிமலைநாதரை செந்தாமரையாலையும் வெந்தாமரையாலையும் சிவபூஜை பண்ணுன்னு சொல்கிறான். அதனால் இந்த ஊர் குளத்தில் செந்தாமரையும் வெந்தாமரையும் பயிரிட்டு அது பூக்கிற வரைக்கும் இந்த ஊரில் மகாலட்சுமி தங்கி இருந்து நவக்கிரக லிங்கங்கள் பிரதிஷ்டை செஞ்சு சுவாமியும் அம்பாளையும் சிவபூஜை பண்ணதா வரலாறு. மகாலட்சுமிக்கு தன்னுடைய தனதானியங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்காக இந்த ஊரில் சிவபூஜை பண்ணி தன்னுடைய தனதானியங்களை நிலைநிறுத்தின்றார். அதனால் இந்த ஊரில் திருமகள் தங்கி இருந்ததனால் திருத்தங்கூர்னு பேர் உண்டு. இந்த ஊர் சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. சுக்கிரதேவனுக்கு ஒரு கண்ணு போனதுனால அந்த இழந்த கண்ணை மறுபடியும் பிரகாசம் பெறத்துக்காக இந்த ஊரில் வந்து சிவபூஜை பண்ணி பாவி விமோச்சனம் போனதுனால சுக்கிரதேவனுக்கு மறுபடியும் கண் கிடைத்ததா வரலாறு. இந்த ஊரில் காலம்பரை 9லேருந்து 12 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். சாயந்தரம் 5 மணிலேருந்து 7:30 வரைக்கும் கோவில் திறந்திருக்கும்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் திருத்தங்கூர். திருவாரூர்லேருந்து பஸ் இருக்குது, திருநெல்லிக்காவல் ட்ரெயின் இருக்குது, திருத்துறைப்பூண்டியிலிருந்தும் பஸ் இருக்குது, மன்னார்குடியிலிருந்தும் பஸ் இருக்குது. திருவாரூர்லேருந்து 25 கிலோமீட்டர், திருத்துறைப்பூண்டியிலேருந்து 20 கிலோமீட்டர், மன்னார்குடியிலேருந்து 22 கிலோமீட்டர் வரும்.
ரஜதகிரி சுவாமி திருக்கோயில் திருத்துறைப்பூண்டி மாவட்ட வட்டத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இத்திருக்கோயிலில் 1008 கொடிமுடிகள் ஒன்றை கொண்டு வந்து நிறுவி பூசித்து உமாதேவி மகராய் சிவபெருமானை வழிபட ஆசைப்பட்டாள். அதன்படி சிவபெருமான் உமாதேவியுடன் முன்னே இருக்க வெள்ளிமலையில் கைலாயத்துள்ளபடி காட்சி தந்தருளினார். லட்சுமி தேவியும் இத்தலம் வெள்ளிமலையாகவும் உமாதேவியுடன் சிவபெருமான் எக்காலமும் இருந்து வேண்டுவோருக்கு வேண்டுவரம் கொடுத்தருளும் வேண்டினார். சிவபெருமான் அப்படியே அருளினார். அது முதல் சுவாமியின் பெயர் வெள்ளிமலைநாதர் என வழங்கப்பட்டு வருகிறது. இத்திருக்கோயிலில் மாசி மாதம் 5ஆம் தேதி முதல் 15 7 தினங்களுக்கு சூரிய பூஜை நடைபெற்று வருகிறது. அந்த நேரத்தில் சுவாமியின் மேனியில் சூரிய பகவான் படுவது விசேஷமான காரணமாகும். இத்திருக்கோயில் வைகாசி விசாகம் பிரம்மோற்சவமாக நடைபெற்று வருகிறது. உலகில் சிறந்த மூன்று அறம், பொருள், இன்பம் இவற்றுள் பொருளுக்கு அதிதேவதை லட்சுமி தேவி. அது சமயம் கடைக்கண் பட்டர் உடனே தலத்திற்கு வந்து பெரும்படியான வார்த்தையை பெற்று விரும்பினாள். கர்ம பூமியாகிய உலகத்தை அடைந்து சிவபெருமானை பூசிக்கத்தக்க தலம் இது என்று ஆராய்ந்து இத்தலத்தை வந்து அடைந்தாள். மகாலட்சுமி நிரந்தரமாக இங்கே வாசம் செய்யும் ஸ்தலமாகும். சகல சொத்துக்களும் ஆயுள் விருத்தியும் பெறுவதற்கு மகாலட்சுமியை வழிபட்டால் இக்கோயில் சிறந்த தலமாக அமையும். இதை விரும்பி பொதுமக்கள் வெளியிடங்களிலிருந்தும் சேவார்த்திகள் அதிகமாக திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்டு வருகின்றனர்.